Welcome to Padma's video. வந்து பிரியாணி, சப்பாத்தி, குஸ்கா, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க பன்னீர் சுக்கா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது நம்ம பன்னீர் சுக்கா செய்கிறதுக்கு பன்னீர் எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மில்க் மிஸ்ட் இருக்கிற இரநூறு கிராம் பேக்கெட் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி துண்டுகளாக நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணணும். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். நிறைய சேர்க்க வேண்டாம், சும்மா கொஞ்சமாக ஒரு லேஸ் கோட்டிங் இருந்தால் ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை வந்து கொஞ்சம் நல்லா இப்படி எல்லா பக்கமும் கோட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ரொம்ப பெசரக்கூடாது, பன்னீர் வந்து உடஞ்சி போயிடும். இப்போ நம்ம பன்னீரை ஃப்ரை பண்ணலாம். அதுக்கு நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி நான்ஸ்டிக்கில் ஃப்ரை பண்ணிங்கன்னா அடியில் ஒட்டாது. இல்லை நீங்கள் வந்து ச தோசைக்கல்லில் கூட ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணால் போதும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல். அடுத்தது நம்ம இஞ்சி பூண்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு இருக்கனால நான் துருவிக்கிறேன். நீங்கள் வந்து உங்ககிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம கொஞ்சமாக இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம சீவுறதில் வச்சு சீவிக்கலாம். இல்லை நீங்கள் இடிக்கிறது இருந்துச்சுன்னா கூட அதில் கூட நீங்கள் இடிச்சிக்கலாம்.
நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சீவிக்கலாம். ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ அதனால் நான் வந்து திருவி எடுத்துக்கிறேன். இது வந்து நம்ம வேறு சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம மிளகுத்தூள் போட்டு தான் செய்ய போகிறோம். அதனால நம்ம வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து நல்ல பொடியாக கட் பண்ணிடுங்க. எவ்வளோ பொடியாக சாப் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக சாப் பண்ணிடுங்க. இடிக்கிறது இருந்தால் கூட நீங்கள் இடிச்சிக்கலாம். ஸோ இஞ்சி பூண்டு பச்சை மிளகா இது எடுத்துக்கணும். இது வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இது எல்லாத்தையும் கூட நீங்கள் அப்படி ஒன்றா சேர்ந்து கலந்துக்கோங்க. இது வந்து ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். அடுத்தது வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம நல்ல பொடியாக கட் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த பெப்பர் ஃப்ரைக்கு, இந்த சுக்காக்கெலாம் நல்லா வெங்காயம் வந்து ஃப்ரை ஆகணும். அதனால் பொடியாக அரியணும். நான் வந்து இந்த சாப்பர் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து கத்தி வச்சு கூட கட் பண்ணிக்கலாம். இந்த சாப்பர் பற்றின ரிவ்யூ வந்து நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சுக்காக்கெலாம் கட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து கருவேப்பிலை எடுத்துக்கணும். அப்புறம் குட்டியாக ஒரு தக்காளி எடுத்துக்கணும். அதாவது வந்து வெங்காயம் நான் நல்லா பெரிய வெங்காயமாக ரெண்டு எடுத்திருக்கேன். தக்காளி அதிகமாக சேர்க்கக்கூடாது. இந்த சுக்காக்கு பெப்பர் ஃப்ரைக்கெலாம் அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதனால் ஒரு சின்ன தக்காளியை எடுத்து அதை கட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம செய்யலாம். ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். இப்போ நம்ம தாளிக்கலாம். ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு தாளிச்சிடலாம். அடுத்து கருவேப்பிலை. இப்போது இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய், இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயை இந்த எண்ணெயிலே ஃப்ரை பண்ணும்போது ஒரு நல்ல வாசனையாக இருக்கும். அடுத்து வெங்காயம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த மசாலா தூளெல்லாம் போடணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தக்காளியை போட்டுடலாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. நம்ம மசால் தூள்லாம் ஆட் பண்ணலாம். மஞ்சத்தூள், கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள்.
இப்போ காரத்துக்கு மிளகாத்தூள் போட வேண்டாம், நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம். அடுத்து மிளகுத்தூள் போட போகிறோம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக வேணால் போட்டுக்கலாம். இப்போது நம்ம மிளகுத்தூள் போட்டுக்கலாம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போது இந்த மசாலா வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றிட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை கொஞ்சம் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம மூடி வச்சுட்டு நல்லா அடுப்பை சிம் பண்ணிடுங்க. அந்த மசாலா வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். நல்லா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. போதும். இப்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச பன்னீரை சேர்த்துடலாம். இப்போது நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணணும். அப்போ இன்னும் நல்லா அந்த மிளகோட வாசனை வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். டேஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போதும், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மல்லித்தழை போட்டுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய பன்னீர் சுக்கா. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போட்டுருங்க. ஃபார் வாட்சிங்.